வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோல மற்றொரு கம்பெனி டிஃபென்ஸுக்கு, நம்முடைய இந்திய இராணுவத்துக்கு, விமானப்படை, நேவி எல்லாத்துக்குமே எந்தெந்த விதத்துலலாம் பல விதமான சர்வீஸ் ப்ராடக்ட் செஞ்சு உதவி செய்யறாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கணும். அந்த கம்பெனியோட பேர் Mahindra அண்ட் Mahindra. இதுல பிரபலமான கம்பெனி மட்டும் அல்லாம பேரே தெரியாம, அதாவது பிரபலம் அடையாத கம்பெனிகளை பத்தியும் ஒன்று ரெண்டு கம்பெனிகளை பத்தி நான் உங்ககிட்ட பேச போறேன். இன்னைக்கு வந்து Mahindra Mahindra கம்பெனி. இந்த Mahindra Mahindra கம்பெனி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே தெரிஞ்ச கம்பெனி தான். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில கொடிகட்டி பறக்கிறவங்க. குறிப்பா இவங்களுடைய பொலேரோ, ஸ்கார்பியோ, அப்புறம் XUV 500, 700 இந்த மாதிரி பல வெஹிக்கிள்ஸ் இருக்கு. இதை விட இன்னொரு மிக முக்கியமான ஒரு வண்டி இருக்கு, அது பேர் தார், 4 வீல் டிரைவ். மலைப்பாங்கான இடத்துலலாம் சர்வசாதாரணமா ஏறும். ஒரு காலத்துல தமிழக முதல்வர் கூட அதை வச்சிருந்தாருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வெஹிக்கிள் எல்லாமே இவங்க மேனுஃபேக்சர் பண்ணாங்க. இது வந்து சிவிலியன்ஸ், defence கிடையாது. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஸ்கார்பியோ பிக்கப் வேன், அதை தவிர வந்து ஃபோர்ஸ் குர்கா அப்படின்னு ஒரு வண்டி, இந்த ரெண்டு வெஹிக்கிளையுமே மாடிஃபை பண்ணி குண்டு துளைக்காத அளவுக்கு பிக்கப் வேனும் ஆர்மர்டு வெஹிக்கிளாகவும் அதை பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி அது பிக்கப் வேன். இதுக்கு வந்து மத்திய அரசு இந்த Mahindra அண்ட் Mahindra கம்பெனிக்கு 1986 வண்டிகள் தயாரிக்க 2700 கோடி ரூபாயில ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அவங்களும் மேனுஃபேக்சர் பண்ணி பேட்ச் பேட்சா வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள், பிக்கப் வெஹிக்கிள்னு சொல்லக்கூடிய வகையில வரும். ஆனா எல்லாமே என்ன, ஆல் வீல் டிரைவ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மலைப்பாங்கான இடங்கள் மற்றும் டெசர்ட் அந்த மாதிரி இடத்துல தான் நமக்கு, ஏன்னா அதுதான் பார்டர் ஏரியால இருக்கு, அதனால அங்க தேவைப்படுது. சரி, ஓகே, இது ஒரு பாயிண்ட். ஸோ இதுக்கு அப்புறமா என்ன அப்படி பாத்தீங்கன்னாக்கா, அட்வான்ஸ்டு லைட் ஸ்பெஷல் வெஹிக்கிள்ஸ். இது வந்து ஆர்மர்டு வெஹிக்கிள், கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்கும். அப்பதான் வந்து நீங்க டிரான்ஸ்போர்ட் ஈஸியா பண்ண முடியும். தெற்கு இந்தியால இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இல்லை, எல்லாமே வட இந்தியால தான் பிரச்சனைகள்லாம் இருக்கு. எல்லாமே பார்டர் ஸ்டேட்டு அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே. அதனால அங்கதான் கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்கு, வேற வழி கிடையாது. சரி, இப்ப வந்து இதுக்கு வருவோம். அதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னாக்க, ஒரு இன்ஃபேண்ட்ரி சப்போர்ட், அதாவது என்னன்னா இன்ஃபேண்ட்ரினா காலாட்படைன்னு வச்சுக்கலாம். அவங்களுடைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் அந்த வண்டிக்கு உள்ள, ஏன்னா இது வந்து armoured vehicle, advanced special light vehicle அப்படிங்கிறது. ஸோ அது உள்ள அவங்க உட்காந்துருப்பாங்க ராணுவ ஆயுதங்களோட. ஸோ இது வந்து ஆர்மர்டு வெஹிக்கிள்னால குண்டு துளைக்கும். இதுல ஒரு குறிப்பா அவங்க எதை சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வண்டி எல்லாமே, அதாவது இந்த அட்வான்ஸ்டு ஸ்பெஷல் லைட் வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, இது வந்து குண்டுகள் மட்டும் இல்லை, துப்பாக்கியிலிருந்து வர குண்டுகள் மட்டும் இல்லை, மைன்ஸ்லயுமே இது வந்து நிலைச்சு நிற்கும், அப்படி வந்து செதறி விடாது, ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்ம பார்க்கணும். ஏன்னா மைன்ஸ் எல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ், அது எங்க வைப்பாங்கன்னு இந்த வண்டிக்கு ஒன்றும் ஆகாது, பெரிய பாதிப்பு வராது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கு வந்து மார்க்ஸ்மேன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. முன்னாடி சொன்னது ஸ்கார்பியோ மற்றும் ஃபோர்ஸ் குர்கா, அது வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன். இது வந்து ஆர்மர்டு வெஹிக்கிள், இதுக்கு பேரு வந்து மார்க்ஸ்மேன் அப்படின்னு வச்சிருக்காங்க. சரி, இதை தவிர இதெல்லாம் இவங்க தாங்க ஏற்கனவே செய்யறது. இதை தவிர பல அதாவது ஜாயிண்ட் வெஞ்சர் கொலாபரேஷன், கூட்டு முயற்சி, அந்த திட்டங்கள்ல நிறைய வச்சிருக்காங்க. குறிப்பா ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னாக்கா, சென்ட்ரிக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. இந்த சென்ட்ரிக்ஸ் கம்பெனி வந்து ரொம்ப பிரபலம். எங்க இருக்கு அப்படின்னா இஸ்ரேல்ல இருக்கு, டெல் அவிவ் அப்படிங்கிற இடத்துல. அதை தவிர அமெரிக்காவிலையும் அவங்க ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சர் யூனிட்லாம் வச்சிருக்காங்க அமெரிக்கா. ஸோ இது வந்து இஸ்ரேல் பேஸ்டு நிறுவனம். இவங்க எதுல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா கவுண்டர் ட்ரோன் அட்டாக், அதாவது இப்போ ட்ரோன்ஸ் வருது அதை திருப்பி அடிக்கிறது, அந்த மாதிரி, அதாவது ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் இதை டெவலப் பண்றாங்க. இவங்க கூட mahindra இவங்க கூட கூட்டு முயற்சியில இந்த ஆன்டி ட்ரோன் சிஸ்டத்தெல்லாம் ப்ரொடியூஸ் பண்றதுக்கான எல்லா முன்னேற்பாடுகளையும் செஞ்சாச்சு. இப்போ அது PRODUCTION ஆகி வெளியில வர வேண்டியதுதான். இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்ததா என்னென்ன செஞ்சிருக்காங்க இந்த mahindra mahindraனா, அண்டர் வாட்டர் டார்பெடோஸ் அதை மேனுஃபேக்சர் பண்றாங்க. உங்களுக்கு தெரியும், டார்பெடோனா அது ஒரு வெடிகுண்டு மாதிரி போகும், அதை டார்கெட்டை ஹிட் பண்ணதுக்கு அப்புறமா வெடிக்கும். சின்ன ஒரு மீன் போற மாதிரி போகும். அது போயிட்டு அங்க போய் அது எந்த டார்கெட்டை எய்ம் பண்ணி வச்சிருக்காங்களோ அதை போய் அடிச்சு, அதை போய் தொட்ட உடனே படான்னு வெடிச்சு செதறும். அது மாதிரி ஒரு டார்பெடோ ஒன்று, அது அண்டர் வாட்டர் டார்பெடோல இவங்க நிறைய பண்றாங்க. அதுவும் கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப நம்ம வந்து சில நியூஸ் நம்ம படிக்கிறோம். இந்த முதல்ல வந்து இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பொம்மை விமானங்களை, ட்ரோனை வந்து வெளியில ரஃபேல் மாதிரியும் SU-30 மாதிரியும் பெயிண்ட்லாம் செஞ்சு அனுப்புனாங்க. அதை வந்து நிஜ விமானம்னு நினைச்சுக்கிட்டு கிரவுண்ட்ல இருந்து அடிச்சாங்க. அப்ப வந்து அந்த ட்ரோன்ஸ் வந்து அதனுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நமக்கு குடிச்சு பாகிஸ்தான்ல ஆன்டி ஏர் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது எங்கெங்கெல்லாம் இருக்குன்ற லொகேஷனுக்கு தெரிஞ்ச உடனே நம்ம ரியல் இதை வந்து பிரம்மோஸை வச்சு இதை வச்சு அடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி டீகாய் அப்படின்னு சொல்லுவாங்க, பொம்மை, அந்த மாதிரி டார்பேடோஸ் எல்லாமும் பண்றாங்க. ஸோ இதுல வந்து இந்த mahindra கம்பெனி முழுமையாக இறங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஐரோப்பாவில் வந்து ஒரு விமான கம்பெனி இருக்கு, எம்ப்ரர். அந்த கம்பெனியினோட கூட்டு சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு training C-390 simulator and training சென்டரை இந்தியாவில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வந்து சிமுலேஷன்னா என்னன்னா, ஒரு சிம்பிளா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த வீடியோ கேம்ஸ்ல போய் நீங்க உட்காந்துப்பீங்க, மால்லாம் இருக்கும், அதில் போய் உட்காந்தீங்கன்னா நீங்க ஏதோ ரேஸ்ல போற மாதிரி, அது சிமுலேட்டர் மாதிரி ஒரு மாதிரி, அது அட்வான்ஸ் லெவல்ல இருக்கும். அதுல வந்து C-390 simulator training centre அதெல்லாமும் இந்தியாவில் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் செஞ்சிருக்காங்க. போயிங் விமானம் இருக்கு இல்லையா, அவங்களோடையும் சேர்ந்து இதே மாதிரி ஒரு ட்ரைனிங் சென்டர், அதுக்கப்புறம் சிமுலேட்டர் அமைச்சிருக்காங்க. அதை தவிர போயிங்கோட சேர்ந்து சில என்ஜின் வகைகளை உற்பத்தி செய்யறதுக்கான ஒப்பந்தங்கள் போடப்பட்டு, இதுல குறிப்பா எந்த மாதிரி இது அப்படின்னா, அது வந்து போயிங்னுடைய C-17 simulator training சென்டரையும் கையில் எடுத்திருக்காங்க. இதை தவிர அன்மேன்டு ஏரியல் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு இது, அதாவது ஏரியல் ட்ரோன்ஸ் தான் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அதுல வந்து சில தயாரிப்புகளை தயாரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கறத நமக்கு தகவல் தெரியும். இதுக்கு வந்து யாரோட அவங்க வந்து கொலாபரேஷன் ஒரு டை அப் கூட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூட ஆண்டுரில் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட சேர்ந்து அன்மேண்டு ஏரியல் சர்வீலன்ஸ் சிஸ்டம் அதை வந்து டெவலப் பண்ணி அதனுடைய கூட்டு முயற்சி எல்லாம் ஆரம்பிச்சாச்சு எல்லாமே. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இதை தவிர வந்து BEL சேர்ந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேருக்கான சில ப்ரோக்ராம்ஸ், சிப்ஸ், அதை இதுல வந்து அதாவது சிப் வரும், அதை ப்ரோக்ராம் பண்ணி இது பண்றோம். அந்த மாதிரி சில முன்னெடுப்புகளையும் Mahindra Mahindra கம்பெனி செஞ்சிருக்காங்க, அதுல வந்திருக்காங்க. கடைசியா நம்ம எதை பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, 21ஆம் நூற்றாண்டுக்கு தோதாக இருக்கக்கூடிய, வருங்காலத்துக்கு தோதா இருக்கக்கூடிய ஹார்னட் F/A-18 அப்படிங்கிறது சூப்பர் ஹார்னட் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பர் ஹார்னட் F/A-18 இதை வந்து இந்தியாவில தயாரிக்கிறதுக்காக Make in India, Atmanirbhar Bharat அந்த திட்டத்தின் கீழே இது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க கம்பெனியோடைய கூட்டு முயற்சிக்கான ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டு அதை செய்ய போறாங்க. இங்கதான் வந்து முக்கியமான இந்த ஆம்கா அப்படிங்கிறத பத்தி வருது. அந்த ஆம்கா ப்ராஜெக்டை கையில எடுத்து முன்னெடுத்து செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இதன் மூலம் வரும் அப்படிங்கிறது. இந்த ஆம்காங்கிறது என்ன அப்படின்னா ஒன்றும் கிடையாது, advanced medium combat aircraft. Okay, அதுதான் கம்பாட்னா போர், அது மாதிரி. So advanced but medium combat aircraft, அதுதான் ஆம்கா. இதை வந்து இந்த போயிங், லாக்ஹீட் மார்டின் இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் அவங்களுடைய டெக்னாலஜியை நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த என்ஜின் வந்து இப்போ HALல வந்து பெரிய பிரச்சனையே இதுதான், அந்த ஆம்கா என்ஜின் வரமாட்டேங்குது, அதனால அவங்களுடைய உற்பத்தி தடைபடுது அப்படின்றாங்க. ஆனா அதுக்கு நடுவுல வந்து சில பேர் இன்னொரு விஷயம் புதுசா வந்திருக்கு. 2030க்கு அப்புறமா வெளிநாட்டினுடைய இறக்குமதியே நமக்கு தேவையில்லை, ராணுவ, அதுவும் குறிப்பா இந்த பிளேன் விஷயத்துல நம்மளே அதுல எல்லாத்தையும் என்ஜின் முதற்கொண்டு எல்லாமே நம்மளே செஞ்சிடலாம், ரிசர்ச் பயங்கரமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்திருக்கு. அதை பார்க்கலாம், நல்லா நல்லா இருக்கும். அது கூட படித்தேன், நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்டிக்கிள் படித்தேன். அதை சில 2-3 ஆர்டிக்கிள் படித்தேன். அது இதுதான் இப்போ வந்து இந்த Mahindra அண்ட் Mahindra வந்து முன்னெடுத்து இந்திய இராணுவத்திற்கு பல விதத்திலையும் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக நம்ம பார்க்கிறோம். இதுக்கு நடுவில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது என்னன்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால இருந்து இந்த பாரத் ஃபோர்ஜ் மற்றும் Mahindra Mahindra போன்ற பல கம்பெனிகளுக்கும் முக்கியமா என்ன சொல்லிருக்காங்க, முக்கியமா இந்த ரெண்டு கம்பெனிக்கு என்ன சொல்லிருக்காங்கன்னா, உங்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கவும், தேவை நிறைய தேவைப்படுது, அதிகரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட் அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்கு நம்மளுடைய indian defence ஃபோர்ஸஸ். அதன் மூலமாக கிட்டத்தட்ட 40,000த்திலிருந்து 50,000 கோடி ரூபாய் வரைக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எமர்ஜென்சி இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதை தவிர என்ன அப்படின்னா, இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புல என்னென்னலாம் ஆயிருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அவங்க அதாவது சில விஷயங்கள் தான் சொல்லுவாங்க, எல்லாமே ராணுவ பாதுகாப்புக்காக அப்படியே வச்சிருப்பாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா வந்து 5லிருந்து 7% வரைக்கும் தான் நம்ம கிட்ட இருக்கிற ஆயுதங்கள், இந்த ஆர்ம்ஸ், அம்யூனிஷன், இது எல்லாமே நம்ம 5லிருந்து 7% தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பாக்கி இன்னும் இருக்கு 95% ராணுவ தளவாடங்களும் இதுவும் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக இந்த ரெண்டு கம்பெனிகிட்டையும் நீங்க என்னென்னலாம் ப்ரொடியூஸ் பண்றீங்களோ, உங்ககிட்ட என்னென்னலாம் ஆர்டர் இருக்கோ, குயிக்கா எல்லாம் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுங்க PRODUCTION அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ லேட்டஸ்ட் mahindra பத்தி. அடுத்ததா வந்து வேற ஒரு கம்பெனி, அவங்க என்னென்ன மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செய்யறாங்க மாதிரி ஒரு அஞ்சாறு கம்பெனி பத்தி பார்த்தோம்னா இந்தியா எங்க இருக்கு நமக்கு தெரியாத விஷயங்கள் இதெல்லாம். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, நம்மள அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு வந்து என்னன்னா டிவி, சீரியல், சினிமா, இல்ல அரசியல் கட்சி சார்ந்தது, அதுக்கப்புறம் ஏற்கனவே இன்னொரு ஊழல் வழக்கு ஒன்று ஓடிட்டு இருக்கு அந்த இடம், இதெல்லாம் தான் இருக்கு. பார்ப்போம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.